அனைவருக்கும் வணக்கம். சன் டிவி நிறுவனம் யாருடைய தொலைக்காட்சி நிறுவனம், யாருக்காக இயங்குகிறது அப்படிங்கிறது சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. சன் டிவி நிறுவனம் கருணாநிதி குடும்பத்திற்காக, திமுக கட்சிக்காக இயங்குகிறது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அந்த சன் டிவி நிறுவனம் சமீபத்திலே ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்கிறது. அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய கரும்பு விவசாய சின்னம் மறுக்கப்பட்டது எதுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு 4 வாய்ப்பு, ஒரு 4 ஆப்ஷனை கொடுத்திருக்கிறாங்க. அதில் முதல் ஆப்ஷனாக, முதல் வாய்ப்பாக தேர்தல் ஆணையத்துடைய விதிமுறைகள் சொல்லியும், இரண்டாவதாக தாமதமாக விண்ணப்பித்ததுன்னு சொல்லி, மூணாவதாக அரசியல் சூழ்ச்சின்னு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, நாலாவது இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆனா மக்கள் அதுல வாக்களிச்சிருக்காங்க. எப்படி? முதல் வாய்ப்பையும் விட்டாங்க, ரெண்டாவது ஆப்ஷனையும் விட்டாங்க, மூணாவது ஆப்ஷனாக இருக்கின்ற அரசியல் சூழ்ச்சியால் தான் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மக்கள் தெளிவாக உணர்ந்திருக்கிறாங்க. பாருங்க, பாஜகவால, அந்த மோடி அமித்ஷாக்கால, இந்த ஆடு ஆட்டுக்குட்டி அண்ணாமலையால தான் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் மறுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள், இந்த தமிழர்கள் மிகவும் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனாலதான் முதல்லையும் கொடுக்கல, ரெண்டாவதையும் கொடுக்கல, மூணாவதாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் சூழ்ச்சியால் தான் நாம் தமிழர் கட்சிக்கான சின்னம் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தமிழர்கள் தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். தமிழ் தேசியம் தமிழ்நாட்டில் மலர வேண்டும், நாம் தமிழர் கட்சி ஆட்சி தோன்ற வேண்டும், ஆனால் சீமான் அவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும்ங்கிறத இது தெளிவாக நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. சன் டிவியை போல இன்னொரு ஊடகம் நியூஸ் 7 ஒரு ஊடகம் ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. அதாவது சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல பேசும்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கான கரும்பு விவசாய சின்னம் மறுக்கப்பட்டது அநீதியானது, அது ஒரு சதியானதுன்னு சொல்லி கோபமா பேசியிருந்தாங்க. அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த பேச்சு சரியானதா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பை நியூஸ் 7 நடத்துது. அப்ப மக்கள் வந்து அதுக்கு வாய்ப்பளிக்கிறாங்க, வாக்களிக்கிறாங்க. எப்படி வாக்களிக்கிறாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது சரிதான் என்று சொல்லி 62% மக்கள் வாக்களித்திருக்கிறாங்க. அப்ப என்ன, நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் மறுக்கப்பட்டது அநீதி, அது சில சதி இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் தெரிஞ்சு வைத்து சீமானுக்கு ஆதரவாக, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக 62% மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. பாத்தீங்களா? அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, சீமான் அவர்களுக்கு எதிராக இந்த இந்திய தேசிய அரசு, இந்த இந்திய தேர்தல் ஆணையம், இந்த பிஜேபி, இந்த மோடி, அமித்ஷா, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அத்தனை பேரும் தமிழருக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் எதிராக செயல்படுகிறார்கள் என்பதை மக்கள் கண்டு வைத்திருக்கிறார்கள் என்பதை தான் நியூஸ் 7 சேனலுடைய கருத்து கணிப்புல 62% மக்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி நேற்றைக்கு கூட அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசினாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு மயில் சின்னம் ஒதுக்குறதுக்கு நீங்க மறுத்துட்டீங்க, கேட்டாக அது தேசிய பறவைன்னு சொல்லி அதை கொடுக்க முடியாது சொல்லிட்டீங்க. ஆனா தாமரை என்பது தேசிய சின்னம் தானே. தாமரை தேசிய சின்னமாக இருக்கின்ற போது அதை எப்படி நீங்க பாஜக கட்சிக்கு தேர்தல் சின்னமாக ஒதுக்குறீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பின இந்த கேள்வியை சரிதானா, சீமான் அவர்கள் அப்படி பேசியதும் எழுப்பிய கேள்வியும் சரிதானான்னு சொல்லி தந்தி ஊடகம் ஒரு கருத்து கணிப்பு நடத்துது. அப்படி தந்தி ஊடகம் நடத்தின கருத்து கணிப்புல 76% மேற்பட்ட மக்கள் சீமான் அவர்களுக்கு எழுப்பிய கேள்வி, சீமான் அவர்களை பேசிய பேச்சு சரிதான் சொல்லி மக்கள் வாக்களித்திருக்கிறாங்க. இப்படி இந்த ஊடக கருத்து கணிப்பை திரைத்துறை சார்ந்த விமர்சகர், சமூக நலம் சார்ந்து விமர்சனம் செய்கின்ற பிஸ்மி அவர்கள் தன்னுடைய நேர்காணல்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க.
சீமானின் கருத்து ஏற்கத்தக்கதுதான் அப்படின்ட்டு 76% மேற்பட்டவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சீமானின் கருத்து ஏற்கத்தக்கதுதான் அப்படின்ட்டு 76% மேற்பட்டவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
இன்னொரு ஊடகம் ஒன் இந்தியா அரசியல், இது வந்து ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் கிடையாது, இது வந்து ஒரு பத்திரிகையும் கிடையாது, இது வந்து ஒரு யூடியூப் வலையொலி. இந்த யூடியூப் வலையொலி ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்தில் பேசியிருந்தாங்க இல்லையா, பாஜகவுடைய தேர்தல் சின்னமாக தாமரை இருப்பதை எதிர்த்து நான் வழக்கு தொடர்வேன் சொல்லி அண்ணன் காட்டமாக பேசியிருந்தாங்க. அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதே இந்த ஒன் இந்தியா அரசியல் வலையொலி ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. அந்த கருத்து கணிப்புல அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி பேசியது சரிதான் என்று சொல்லி 45% மக்கள் வாக்களித்திருக்கிறாங்க. மற்ற 3 ஆப்ஷனும் அந்த 45% குறைவாகத்தான் வாக்களித்திருக்கிறாங்க. அப்ப பாருங்க, சன் டிவி, தந்தி டிவி, இவங்க நியூஸ் 7, இந்த ஒன் இந்தியா அரசியல், இந்த நான்குனுடைய வாக்கு கருத்து கணிப்புகள் எல்லாம் நாம் தமிழருக்கு ஆதரவாக, அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் எல்லாமே. ஒன்னு 50%, இன்னொன்னு 62%, இன்னொன்னு 76% மேல, இன்னொன்னு 45%, இப்படி எல்லாமே அதிகமாக நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறாங்க கருத்து கணிப்புகள் எல்லாமே. இதுல என்ன பாருங்க, சன் டிவி நிறுவனம் திமுகவினுடைய ஊடகம், கருணாநிதி குடும்பத்திற்கான ஊடகம். அந்த ஊடகமே நாம் தமிழர் கட்சிக்கு 50% வாக்களித்ததை காட்டுது. அப்புறம் நியூஸ் 7 அது நாம் தமிழர் கட்சியினுடைய ஊடகம் கிடையாது, தந்தி நாம் தமிழர் கட்சி கிடையாது, இந்த ஒன் இந்தியா அரசியல் நாம் தமிழர் கட்சி கிடையாது. இந்த நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்பில்லாம, நாம் தமிழர் கட்சிக்கு எந்த விதத்திலும் உறவு இல்லாத இந்த 4 ஊடகமும் நாம் தமிழர் கட்சிக்கான அண்ணன் சீமான் அவர்களுக்கான கருத்து கணிப்பு நடத்தி அவர்களுக்கு ஆதரவாக மக்கள் தமிழ்நாட்டிலே திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசியம் என்பது நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி என்பது தமிழ்நாட்டில் இனி தவிர்க்க இயலாது, அதை தடுக்கவும் முடியாது, தடை செய்யவும் முடியாது என்பதைத்தான் இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் நமக்கு வெளிச்சமாக்குகின்றன.